ஓசூரில் ஸ்ரீ சீதாராம கல்யாண மகோத்சவம் திரளானவர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்ரீ சீதாராம கல்யாண மகோத்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ சீதாராமரை வழிபட்டனர். தனியார் திருமண மண்டபத்தில் லோகோஸ்தம பக்த மண்டலி ட்ரஸ்ட் சார்பில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் சென்னை ஸ்ரீவாஞ்சியம் ஸ்ரீ குருஜிக்ருபா மண்டலி, ஸ்ரீ வஞ்சயம் ஸ்ரீ முரளி பகத்துவர் மற்றும் அவர்களது குழுவினரால் அஷ்டபதி பஜனை, பஞ்சபதி தியானம், திவ்யநாமம், டோலோத்சவம் உள்ளிட்ட பஜனைகள் மற்றும் வசந்த கேளிக்கை பவளிம்பு உற்சவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாவது நாட்கள் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தின் முக்கிய நிகழ்வில் அதிகாலையில் உஞ்சுருவித்து அபங்க பஜனைகள், திவ்ய நாட்டியம் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சிறுவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பங்கேற்ற முத்துக்குத்தல் நடைபெற்றது. பிறகு சீர்வரிசைகள் மற்றும் திருமாங்கல்யத்திற்கான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இந்த வைணவ சம்பிரதாய முறைப்படி ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாணம் வைபவமானது வேத விற்பனையங்களின் வேத மந்திரங்கள் முழக்க ஸ்ரீராமர் ஸ்ரீ சீதா பிராட்டிக்கு திருமங்கல்யம் அணிவித்து மாங்கல்யதரண வைபவம் பக்தி பரவசத்துடன் நடைபெற்றது. தொடர்ந்து சிறுவர்களின் கோலாட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சீதாராமரின் அருளை வேண்டி வழிபட்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.